ஐயா என்னவென்று சாமி நாளைக்க உன்னை ஏசணுமா இல்ல பேசணுமா? என் ஈனச்சி நல்லா பால் குடிச்சு ஏ நீ வளர்ந்த நல்ல சாமி கூட்டமடா. ஆடி வாடா. டே நீ ஊரெல்லாம் பிச்சை வாங்கி சிங்கார உன்ன நல்ல சாமி கூட்டமடா. நீ நாடெல்லாம் ஐயா பிச்சை வாங்கி ஏ நீ நன்றி கெட்ட சாமி சண்டாலண்டா. வாடா. அப்பா நீ தூக்கு போட்ட இல்ல செத்தவனா, ஏ நீ துயரப்பட்ட சாமி வந்தவனா. வாடா. ஆ? ஏ அப்பா, இந்த மந்திரத்தா சாமி மாண்டுட்டியா? ஓடி வாடா. எவ குடி கெடுத்த? ஆடி வா, ஆடி வாடா. யாராப்பா? ஆ? பேர் இல்லையா உனக்கு? ஆ? பேர் என்ன? பேர் என்னடாப்பா? ஆ? பேர் என்ன? ஆ? சாமியா நீ? ஆ? சாட்டை எடுப்பா. நீ சாமியா?
அதுதான்
நீ பேயா?
அதுதான் போனது கீழே விழுந்து போச்சு சாட்டை.
இல்லை காட்டேரியா? ஆ? யார் சொல்லு, காட்டேரியா? ஆ? எத்தனை வருஷமா இருக்கு அந்த பொண்ணு உடம்புல? ஆ?
15 வருஷமாக இருக்கேன்.
15 வருஷமா இருக்கிற காட்டேரி. ஆ? இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ரத்தத்தை குடிக்கிறேன்.
ஆ?
ரத்தத்தை குடிக்கிறேன்.
நேராக போயிருங்க ரெண்டு பேர்த்தையும். ஆ, ரத்தத்தை குடிக்கிறீங்க. ஆ, இந்த பொண்ணு உடம்புல எதுக்காக போன? யார் அனுப்பிச்சு விட்டா? ஆ? யார் உன்னை அனுப்பிச்சு விட்டா?
தெரியலை.
தெரியலையா? சொல்ல மாட்டியா?
தெரியலை.
எப்படி தெரியாத போவோம்? எப்படி தெரியாத போவோம்? என்ன ஊர் நீ? உன்னை பாய் அனுப்பிச்சு விட்டானா? இல்லை இந்த குடும்பத்தை கெடுத்ததுல ஒரு காட்டேரி வந்து உக்காந்துக்கிட்டியா?
ஓ
சொல்லி வா, ஆடி வா பார்க்கலாம். ஆ? யார் நீ? உனக்கு பேர் இல்லையா? சாமியா?
இல்லை.
ஆ, பேயா? ஆ, உக்காந்து ஆடி வா. உக்காரு, உக்காருப்பா, உக்காருயா, உக்காரு. சொல்லு. காட்டேரியா, பேயா, பிசாசா? ஆ?
ரெண்டு இருக்கு.
என்னென்ன பேர்? ரெண்டு இருக்குதா?
ம்
எத்தனை பேர் இருக்கிறீங்க உள்ளார?
ரெண்டு பேர் இருக்கு.
ஆ, அடே அப்பா.
ம் காட்டேரியும் பேயும்.
சரி, எத்தனை வருஷமா போறேன்ட்டு போகாத இருக்கிறீங்க?
சொல்லு பார்க்கலாம்.
ம்.
ஆ, ஆடி வா. எத்தனை வருஷமா போறேன்னு போல?
15 வருஷமாக இருக்கேன்.
5 வருஷமா இருக்க. குடும்பத்தை என்னென்ன பண்றீங்கிற?
நான் அதை பிடிச்சிக்கிட்டு தான் போவேன்.
ஆ, கொண்டுட்டு தான் போவியா?
அவளை பிடிச்சிக்கிட்டு தான் போவேன்.
ஏன் இந்த பொண்ணோட மேல உனக்கு ஆசையா?
ம்.
ஆ, இது மாதிரி எத்தனை பேரை கொண்டிருக்கிற? எத்தனை பேருப்பா கொண்டிருக்கிற?
அத்தனை பேரையும் கொல்லலை.
ஆ, பாவம் இல்லையா அந்த பொண்ணு?
என் பொண்டாட்டி.
ஏ பொண்டாட்டி. ஓ, இது புருஷனா?
ஆ.
புடிச்சிட்டியா?
ம்.
நீ மந்திரவாதியா நல்லவனா? பேசுப்பா.
மந்திரவாதி.
மந்திரவாதி.
ம்.
உனக்கு பேர் இல்லையா?
இங்கே.
சிங்காரம். ம், உக்காரு பார்க்கலாம். சிங்காரம் உக்காந்து ஆடி வாடாப்பா.
நல்லா உக்கார், நல்லா உக்கார்.
உக்கார்றா.
உட்கார மாட்டேன்.
ஏன் மரியாதையா?
இல்லை.
ஆ, துமுறா.
பயமாக இருக்கு உன்னைய பார்த்தா.
என்னை பார்த்தா ஏன் பயமா இருக்கு? என்னை பார்த்தா ஏன் பயமா இருக்கு சொல்லு.
வேறாங்க ராமசாமி
தாய் இருக்கா?
ஆ,
இருக்கார், விட்டு நாலு இருப்பு இழுத்து போடுவான்.
தாய் இருக்கா?
தாய் இருக்கா? அப்புறம் யார் இருக்கா? ஆ, சொல்றா. அப்புறம் யார் இருக்கா? யார் இருக்கா சொல்லு உடம்புல.
என்னை ஏன் நீ விரட்டுற?
ஆ, விட்டுட்டா அப்படியே.
ம்.
நீ என்ன தேசம், என்ன ஊரு? நீ என்ன ஊரு?
ம்.
எந்த ஊர்ரா?
ம்.
உன் ஊர் பேர் என்ன?
கேரளா.
ஊரு கேரளாவா?
ஆ.
அடே அப்பா, நீ கேரளா மந்திரவாதியா?
ஆ.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஏன்ட்ட மாட்டிக்கிட்ட.
ஆ.
ஆ சரி, நீ அவ்வளோ பெரிய மந்திரவாதியா இருந்தியா?
ஆமாம்.
எத்தனை குடும்பத்தை நாசம் பண்ணுறீங்கிற?
தெரியாது.
சரி, கணக்கு இல்லாத பண்ணிவிட்ட.
ஆமாம்.
ம், சரி, இப்போ உன் குடும்பத்தையே நாசம் பண்ணலான்னு வந்துட்டு எல்லாத்தையும் அழிச்சு சொல்லு.
ஆ.
இந்த பொண்ணு இப்போ உனக்கு பையன் இருக்கானா, புள்ள இருக்குதா, பையன் இருக்குதா? ஆ, பையன்.
பையன் இருக்கு.
எத்தனை பேர் குழந்தைங்க உனக்கு?
ஒன்று தான்.
ஆ, அந்த ஒன்று என்ன பண்ணும்?
ஒன்று.
இந்த அம்மா இழந்துவிட்டு அனாதையா நிற்கணுமா? அதுதான் ஆசைப்படுறியா?
இல்லை.
அப்புறம்
இந்த அம்மா தான் கூட்டிகிட்டு போகணும்.
அதுதான் இந்த அம்மா கூப்பிட்டு போனால் அவன் அனாதை ஆயிடுவானே, அவனுக்கு யார் அப்புறம் அண்டை பிடிக்கிறது சொல்லு. உன் குடும்பம் மேலே உனக்கு இறக்கம் இல்லையாப்பா? ஏப்பா சிங்காரம், ஆ, உனக்கு இறக்கம் இல்லையா உன் குடும்பம் மேலே?
ம். இருக்கு.
ஆ, அப்புறம் ஏன் அப்படி பண்ணுற? ம், தேங்காய் மாட்டோம்.
என்னை அனுப்பிச்சிட்டானுங்க இங்கே.
யார் உன்னை ஏ விட்டானுங்களா?
ஆ.
யார் ஏ விட்டா?
தெரியல.
தெரியல. எப்படி சொல்லுவ தெரியலன்னு சொல்லு. எப்படி உன்னை அனுப்பிச்சவனுங்களா எப்படி தெரியா போவான்?
சதி பண்ணிட்டானுங்க.
சதி பண்ணிட்டானுவ. என்னென்ன சதி பண்ணிருக்கானுவ சொல்லி அனுப்புனானுவ?
ம்.